வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தென்னிலங்கை அரசியல் யார் எப்போது கட்சி தாவுவார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. யார் எப்போது நண்பர்கள் ஆவார்கள், யார் எப்போது எதிரிகள் ஆவார்கள் என்றும் கணிக்க முடியாது. அத்தகைய அரசியல் நிகழ்வுகளே ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் சூழல் இடம்பெற்று வருகிறது. இலங்கை தேர்தல் சட்டம் என்பது கட்டுப்பாடுகளற்ற ஒரு சட்டமாகும். அதிகமாக கட்சி தாவல்கள் இடம்பெறும் ஒரு நாடாக இலங்கை இருக்கிறது. மிக மோசமான அரசியல் கலாச்சாரம் இலங்கையின் தலை தூக்க இதுவே பிரதான காரணம். வலுவான தேர்தல் சட்டம் ஒன்று இந்த நாட்டில் இல்லாமையினால் நேர்மையான அரசியல்வாதிகளும் கடுமையான விமர்சனங்களுக்குள்ளாகி வருகின்றனர். நேரத்துக்கு நேரம் கட்சி தாவல்கள் மேற்கொள்ள முடியாத சட்டம் ஒன்று இருந்திருந்தால் மோசமான அரசியல் கலாச்சாரம் ஒன்று நாட்டில் இருந்திருக்காது. கடந்த சில நாட்களாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கிய தலைவர்களாக கடந்த காலத்தில் செயல்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராஜித சேனாரத்ன, சம்பிக்க ரணவக்க, சரத் பொன்சேகா ஆகியோர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கி அரசாங்கத்தில் இணைய உள்ளதாக பரவலான செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. என்றாலும் சம்பிக்க ரணவக்க அதனை முற்றாக நிராகரித்திருக்கின்றார். ஆனால் ராஜித சேனாரத்ன, சரத் பொன்சேகா ஆகியோர் அந்த செய்திகள் குறித்து எவ்வித கருத்துக்களையும் முன்வைக்கவில்லை. ராஜித சேனாரத்ன நேரடியாக ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் நிலைப்பாட்டில் இருப்பது அவரது கருத்து. விரைவில் அவர் ரணில் விக்ரமசிங்கவுடன் ஆதரவளிப்பார் என்று அரசு தரப்பு தகவல் உறுதியாகியிருக்கிறது. இந்த நிலையில் சரத் பொன்சேகாவுக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை விரைவில் வெளிப்படுத்துவார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. கொழும்பில் சரத் பொன்சேகா எழுதிய நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ரணில் விக்ரமசிங்கவும் சரத் பொன்சேகாவும் சிரித்த முகத்துடன் மிகவும் நெருக்கமாக காட்டினார்கள். இந்த புகைப்படம் தற்பொழுது தென்னிலங்கை அரசியலில் மிக பேசு பொருளாக மாறிவிட்டது. ரணில் விக்ரமசிங்கவை கடந்த காலங்களில் கடுமையாக விமர்சித்தவர்களே சரத் பொன்சேகாவும் ஒருவர். ஆனால் இன்று அவரது நூல் வெளியீட்டு விழாவின் பிரதான அழைப்பாளர் ரணில் விக்ரமசிங்க. கடந்த காலங்களில் நெருங்கிய நண்பர்களாக இருந்த சஜித் பிரேமதாசா இன்று பொன்சேகாவுக்கு எதிரே. ஆகவே தென்னிலங்கை அரசியலில் எதிரிகள் நண்பர்களாகுவதும் நண்பர்கள் எதிரிகளாவதும் சாதாரண விடயமாகிவிட்டது. இத்தகைய செயல்பாடுகளுக்கு பிரதான காரணம் வலுவான தேர்தல் சட்டம் ஒன்று நாட்டில் இல்லை என்பது விரைவில் சரத் பொன்சேகா ரணில் விக்ரமசிங்க தமது ஆதரவை வெளிப்படுத்துவார் என்றே கொழும்பு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. எரிபொருள் விலையில் மாற்றம், அமைச்சு வெளியிட்ட விசேட அறிவிப்பு. எரிபொருள் விலைகள் இன்று தொடக்கம் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு திருத்துகின்றது. மாதாந்திர எரிபொருள் திருத்தத்தின் அடிப்படையில் இந்த விலை திருத்தம் இடம்பெறுகிறது. எவ்வாறு இருப்பினும் டீசல் விலை குறைக்கப்பட்டால் மீண்டும் பேருந்து கட்டணம் குறைக்கப்பட மாட்டாது என்று தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் அறிவிக்கிறது. எரிபொருள் விலை திருத்தத்தின் பிரகாரம் பேருந்து கட்டணம் ஐந்து வீதத்தினால் குறைக்கப்பட்டிருப்பதுடன் இதன் அடிப்படையில் குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் இருபத்தி எட்டு ரூபாய் அறவிடப்படும் என்று அறிய முடிகிறது.
இலங்கையிலிருந்து இருநூற்றி அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் கடத்திய கும்பல் சென்னை விமான நிலையத்தில் கைது. சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் கடந்த இரண்டு மாதங்களில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது மில்லியன் இந்திய ரூபாய் மதிப்பிலான இருநூற்றி அறுபத்தி ஏழு கிலோ தங்கத்தை நூதன முறையில் கடத்திய கும்பல் கைது செய்யப்பட்டனர். முக்கிய உளவுத்துறை தகவலை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருந்தது. இதன் விளைவாக குற்றவியல் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக கடை உரிமையாளர் ஊழியர்கள் கைது செய்யப்பட்டனர். சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் வெளிநாட்டு தங்கம் கடத்தப்படுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் விமான நிலைய புறப்பாடு பகுதியில் இருக்கும் எர்ஹாப் கடையின் விற்பனையாளரை சென்னை விமான நிலைய நுண்ணறிவு பிரிவினர் கைது செய்தனர். அவர் மலக்குடலில் மறைத்து வைத்து மூன்று சிறு பண்டங்களில் பெஸ்ட் வடிவில் தங்கம் கடத்தியதாக அறிய முடிகிறது. இலங்கையைச் சேர்ந்த கடத்தல்காரர்கள் விமான நிலையத்தின் புறப்பாடு பகுதியில் கடையை வாடகைக்கு எடுத்து அதன் மூலம் கடத்தல்காரர்கள் தொடர்ந்தும் தங்கம் கடத்தியுள்ளனர். கடந்த இரண்டு மாதங்களில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது மில்லியன் ரூபாய் இந்திய மதிப்பிலான இருநூற்றி அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் கடத்தியது தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக இலங்கை பயணியொருவர், கடை உரிமையாளர் மற்றும் ஊழியர் உட்பட்டோர் அடங்கிய கும்பலை கைது செய்த அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவின் பேரில் புழல் சிறையில் அடைத்துள்ளனர். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் கைது. சுமார் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான தங்க நகைகள் அணிந்திருந்த இலங்கை பயணியொருவரை கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்துள்ளதாக சுங்க போதைப்பொருள் கட்டுப்பிரிவினர் அறிவிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டார். கைதானவர் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து கிராம் நிறையுடைய இருபத்தி நான்கு கரட் தங்க நகைகள் அணிந்த நிலையில் இவ்வாறு கைது செய்யப்பட்டார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் அறிவிக்கின்றனர். தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்பில் பிள்ளையானின் சர்ச்சைக்குரிய கருத்து விசாரணை கோரும் மஹிந்த தரப்பினர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு ஆயுதம் வழங்கப்பட்டமை குறித்து ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் வெளியிட்டுள்ள கருத்துக்கள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற பொதுஜன பெரமுன தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச அறிவிக்கின்றார். பிள்ளையான் கூறியது போன்று எந்த ஒரு அரசியல் கட்சியும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் வழங்கியிருந்தால் அது தொடர்பான முறையான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். இந்த நிகழ்வில் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசன்ன ரணவீர, கட்சி உறுப்பினர் பலர் கலந்து கொண்டிருந்ததாகவும் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. சிங்கள தேசத்தை அச்சப்படுத்தும் தமிழ் பொது வேட்பாளர்கள். எதிரி எதை ஆதரிக்கின்றானோ அதை நீ எதிர்ப்பாயாக, எதிரி எதை எதிர்க்கின்றானோ அதை நீ ஆதரிப்பாயாக என்று அரசியல் தத்துவார்த்த கூற்றுக்கள் உண்டோ. இதுதான் அரசியல் ராஜதந்திரத்தின் அகரவரிசை. அதை விடுத்து எதிரி எதை விரும்புகின்றானோ அதை நாமே செய்வது என்பது நமது அழிவுக்கு நாமே குழியை வெட்டுவதாகும். இன்று இலங்கை அரசியலில் சிங்கள தேசம் தமிழ் பொது வேட்பாளரை எதிர்ப்பதில் கங்கணம் கட்டி நிற்கின்றது. இதிலிருந்து பொது வேட்பாளர் தமிழ் மக்களுக்கு நன்மை பயக்க வல்லது என்பது அது சிங்கள தேசத்துக்கு தீமை பயக்க கூடியதோடு சிங்கள தேசத்தை சிக்கலில் சிக்க வைப்பதற்காக அமையும் என்பதை வெளிக்காட்டி நிற்கின்றது.
முடிந்தால் குடும்பியை பிடி, முடியாவிட்டால் காலை பிடி என்றொரு சிங்கள பழமொழியும் உண்டோ. அதை இன்றைய ஜனாதிபதி தேர்தலில் சிங்கள தலைவர்கள் வெளிப்படுத்துகின்றனர். அதில் முதல் கட்டமாக சிங்கள அரசியல் தலைவர்கள் தாம் தமிழ் பொது வேட்பாளரை ஒரு பொருட்டாக கருதவில்லை என்று ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தனர். ஆனால் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் என்பது உறுதியாகி வலுவடைகின்ற நிலையில் வடக்கு நோக்கி சிங்கள தலைவர்கள் படையெடுக்க தொடங்கினார். கடந்த கால எட்டு ஜனாதிபதி தேர்தலின் போதும் எந்த ஒரு சிங்கள ஜனாதிபதி வேட்பாளரும் வடபகுதிக்கு வந்ததே கிடையாது. இப்போது பொது வேட்பாளர் ஒருவரை தமிழ் மக்கள் நிறுத்தப்போவதாக அறிவித்ததும் சிங்கள தேசத்திலிருந்து ரணில் விக்ரமசிங்க வடக்கில் ஆறு நாள் முகாமிட்டிருந்தார். சஜித் பிரேமதாசவும் அதேபோன்று ஏழு நாட்கள் தங்கியிருந்தார். அனுரகுமார திசநாயக்கவும் நான்கு நாட்கள் தங்கி நின்று தமிழ் மக்களின் தமக்கு வாக்களிக்கும்படி வேண்டி நின்றார். சிங்கள தலைவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு வடபகுதிக்கு வந்தும் கிழப்பகுதிக்கு சென்றும் முகாமிட்டிருப்பது தமிழ் மக்களிடம் வாக்கு கேட்பது என்பது இலங்கை அரசியலில் அதிசயம்தான், விந்தையிலும் விந்தைதான். ஆனாலும் இந்த அதிசயத்தை நிகழ வைத்தது சிங்கள பௌத்த மதம் கொண்ட யானையை தமிழ் பொது வேட்பாளர் அங்குசம்தான் என்று சொல்ல வேண்டாம். தமிழ் மக்கள் கெஞ்சுகின்ற போது சிங்கள தரப்பு மிஞ்சி நிற்கின்றது. இப்போது தமிழ் மக்கள் மிஞ்சி நிற்கின்ற போது சிங்கள தரப்பு கெஞ்சி நிற்கின்றது. இதை பார்க்கின்ற போது மயிலே மயிலே என்றால் மயில் இறகு போடாது என்று தமிழ் பழமொழியும் இருக்கின்றது. தமிழர் நிலத்துக்கு சிங்கள தலைவர்களின் படையெடுப்பு என்பது தமிழர் தமக்கு பின்னே நிற்க வேண்டும், அவர்கள் தனித்துவமாக நிற்கக்கூடாது, தனித்துவமாக சிந்திக்கக்கூடாது என்பதில் அவர்கள் கண்ணும் கருத்துமாக சிங்கள தலைவர்கள் நிற்கின்றார்கள். அத்தோடு தமிழ் மக்கள் ஒற்றுமை ஒற்றுமைப்பட்டு நிற்கக்கூடாது என்றும் கட்சிகளாக பிரதேசங்களாக பிரிந்து நிற்க வேண்டும் என்றும் பிளவுபட்டு நிற்க வேண்டும் என்றும் சிங்கள ஆட்சியாளர்களும் இன்று நினைத்து கொண்டிருக்கின்றனர். அவ்வாறு பிளவுபட்டு இருக்கின்ற போதுதான் தமக்கு தேவையானவர்களையும் விலைக்கு வாங்கவும் தமக்கு தேவையானவர்களை கோடாலிகளால் கம்புகளால் பயன்படுத்த முடியும் என்றும் சிங்கள ஆட்சியாளர்கள் நினைக்கின்றார்கள். இதுவே சிங்கள அரசியல் சித்தாந்தமும் கூட. தமிழ் பொது வேட்பாளர் என்பது தமிழ் மக்களையும் கட்சிகளையும் ஐக்கியப்படுத்துகின்றது. தமிழ் மக்கள் ஒரு குரலாக ஒலிக்க வேண்டாம். இதன் மூலம் சிங்கள தேசத்தோடு தமிழ் மக்கள் சேர்ந்து வாழ தயாரில்லை, அவர்கள் தனித்துவமாக வாழ முற்படுகின்றார் என்ற செய்தியை சொல்வதனூடாக தமிழர்கள் சர்வதேச அரசியலை நோக்கி வெற்றிகரமாக முன்னோக்கி நகர்ந்து விடுவார்கள் என்ற சிங்கள தேசம் அச்சப்படுகிறது. இதன் அடுத்த அடுத்த கட்டமாக சிங்கள தேசத்தின் ஊடகங்கள் தமிழ் பொது வேட்பாளரை இனவாதத்தோடு சித்தரிக்க தொடங்கிவிட்டனர். ஆகவே தமிழ் பொது வேட்பாளர் என்பது தமிழ் மக்களின் அரசியல் மிகச்சரியான முடிவு என்பதை சுட்டிக்காட்டி நிற்கிறது. கொழும்பில் இருக்கும் பிரபல ஆங்கில ஊடக ஆசிரியரான இதை கருத்து வெளியிட்டிருக்கின்றார். கதிர்காமத்துக்கான காட்டுப்பாதையை திறந்து வைத்த கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான். வரலாற்று பிரசித்தி பெற்ற கதிர்காமம் ஆடிவேல் விழா உற்சவத்தையொட்டு கதிர்காமத்துக்கான குமண தேசிய பூங்கா ஊடான காட்டுப்பாதையை விசேட பூஜைகளுடன் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் இன்று திறந்து வைத்திருக்கின்றார். பாத யாத்திரிகளுக்கு பிரதேச செயலகம், பிரதேச சபை, சுகாதார அமைச்சு, போலீஸ், இராணுவத்தின் மேற்பார்வையுடன் மருத்துவம், நீர்வளங்கள், தங்குமிடம், சுகாதார வசதிகளும் ஆளுநரால் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த நிகழ்வில் பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமிந்த பண்டார தென்னக்கோனும் கலந்து கொண்டிருந்தார். மர்மமான முறையில் காணாமல் போயிருந்த இஸ்ரேலிய இளம்பெண் மயங்கிய நிலையில் மீட்போம்.
மர்மமான முறையில் காணாமல் போன இஸ்ரேலிய பெண் மயங்கிய நிலையில் திருகோணமலை சல்லி கோவிலுக்கு அருகில் மீட்கப்பட்டிருந்தார். இஸ்ரேல் நாட்டிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்த இருபத்தி ஐந்து வயதுடைய பெண் சுற்றுலா பயணி ஒருவரே திருகோணமலையில் மர்மமான முறையில் காணாமல் போன நிலையில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தலையீட்டில் மூன்று நாட்களின் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தார். போலீஸ், இராணுவம், பிரதேச செயலகம், உப்புவெளி பிரதேச சபை சுற்றுலா பயணிகள் ஆகியவை மீட்புப் பணியில் ஈடுபட்டதாக அறிய முடிகிறது. ஆளுநரின் பணிப்புரைக்கு அமைய குறித்த தரப்பினரின் தேடுதல் பணி ஈடுபட்டு மர்ம முறையில் காணாமல் போன பெண்ணை மயங்கிய நிலையில் சல்லி கோவிலுக்கு அருகில் மீட்டனர். குறித்த சுற்றுலா பயணி மருத்துவ பரிசோதனையின் பின்னர் அவருடைய நாட்டு தூதரகத்தில் ஒப்படைக்குமாறு ஆளுநர் உத்தரவு வழங்கியிருக்கின்றார். இதில் மாகாண சுற்றுலா பயணி தலைவர் மதனவாசன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நாட்டுக்கு வருகை தந்த இருபத்தி ஐந்து வயதுடைய டேமர் எமிடாய் என்ற இஸ்ரேலிய பெண் சுற்றுலா பயணியை திருகோணமலைக்கு சென்ற நிலையில் காணாமல் போயிருந்தார். இந்த பெண் இணைய வழியூடாக திருகோணமலை இருக்கும் ஹோட்டல் ஒன்றை முன்பதிவு செய்ததாகவும் இருபத்தி ஆறாம் தேதி தொடக்கம் காணாமல் போயிருந்ததாகவும் இதையடுத்து ஹோட்டலின் உரிமையாளர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு மதுபானம் என்று நினைத்து மது அருந்திய சம்பவம், ஐந்து நபர்கள் உயிரிழப்பு. கடலில் மிதந்து வந்த போத்திருந்து மதுபானம் என்று நினைத்து விஷ திரவத்தை அருந்திய டெவன் ஐந்து நெடுநாள் மீன்பிடி படகிலிருந்த ஆறு மீனவர்களில் மற்றுமொரு நபரும் உயிரிழந்திருக்கின்றார். கடற்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் உறுதிப்படுத்துகிறது. இதன் அடிப்படையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐந்தாக அதிகரிக்கப்படுகிறது. டெவன் ஐந்து படகில் ஆபத்தான இருந்த இருந்த சிங்கப்பூர் வணிக கப்பல் மூன்று பேரை மீட்டதாக அறிய முடியாது. இந்த நிலையில் அவர்களில் ஒருவரே தற்பொழுது உயிரிழந்திருப்பதாக கடற்தொழில் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இதே நேரத்தில் ஒருவர் மட்டுமே அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. மல்வானை அல் முபாரக் பாடசாலை நிகழ்வில் பாலஸ்தீன மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல் இமாம் பங்கேற்பு. மல்வானை அல் முபாரக்கில் அல்ஹஜ் பௌசல் இஃப்ரி ஆசிரியர் விடுதி தொகுதி திறந்து வைக்கப்பட்டது. மல்வானை அல் முபாரக் தேசிய பாடசாலையின் பாடசாலையின் பழைய மாணவரும் பிரபல தொழிலதிபருமான அல்ஹஜ் பௌசல் இஃப்ரி அவர்களினால் சொந்த நிதியொதுக்கீட்டில் சுமார் ஐம்பத்தி ஐந்து மில்லியன் செலவில் அமைக்கப்பட்ட குறித்த ஆசிரியர் விடுதிக்கு தொகுதி நேற்று திறந்து வைக்கப்பட்டது. குறித்த விடுதி தொகுதியானது ஒரு விடுதியில் நான்கு ஆசிரியர்கள் தங்கக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டதாகவும் இவ்வாறான ஆறு விடுதிகள் அமைக்கப்பட்டிருந்தன. பாடசாலை அபிவிருத்தி குழு மற்றும் பழைய மாணவர்களினால் பௌசல் ஜிப்ரி மற்றும் கிஸ்புல் ஆகியோர் பொன்னாடை போர்த்தி நினைவுச் சின்னம் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தனர். இலங்கையில் சாரதியாக பணிபுரியும் ஒருவர் கோலியின் பந்து வீச்சாளராக மாறியது எப்படி? நுவான் செனவிரத்ன இலங்கையில் இரண்டு முதற்தர போட்டிகள் மட்டும் விளையாடி ஒரு வேகப்பந்து வீச்சாளர். அதற்கு மேல் கிரிக்கெட்டில் வாய்ப்பு இல்லாத நிலையில் வாழ்க்கையை கொண்டு நடத்தக்கூட பணம் இல்லாத காரணத்தினால் பாடசாலை சேவை பஸ் ஓட்டுநராக மாறியிருந்தார். அப்போது அவருக்கு துடுப்பாட்ட வீரர்களுக்கு பந்து வீச பயிற்சியின் போது பந்துவீச்சு பயிற்சி வழங்கும் வாய்ப்பு கிடைத்தது.
நுவான் முதலில் இலங்கை ஏ அணிக்கு அந்த பயிற்சியை வழங்கினார். அதன் பின்னர் உலகிலே மிக வேகமாக வீசக்கூடிய, அதாவது மெஷின் வீசக்கூடிய அளவு வீசக்கூடிய வீரர் என்பதை அறிந்த இலங்கை தேசிய அணியின் பயிற்சியாளர் அவரை தேசிய அணி வீரர்களுக்கு மாற்றியிருந்தார். இலங்கை அணியிலும் பந்து வீசி பயிற்சி வழங்க நிரந்தர வாய்ப்பு கிடைக்கவில்லை. அப்போதுதான் இவர் பற்றி விராட் கோலி கேள்விப்பட்டு விராட் கோலியின் விசேட கோரிக்கையின் அடிப்படையில் இந்திய அணிக்கு பயிற்சி வழங்கும் அணியில் நிரந்தரம் கிடைத்திருக்கிறது. இந்தியா சென்றவர் விராட் கோலிக்கு மிக வேகமாக பந்து வீசலாம், அதனால் தனது வேலைக்கு பாதிப்பு வரலாம் என்று யோசிக்கின்றார். அப்போது கோலி, உன்னை நாங்கள் எடுத்தது அந்த வேகமான பந்து வீச்சுக்களை வீச வேண்டும் என்பதற்காகவே, யோசிக்காமல் வீசுகின்றாராம். அதன் பின்னர் விராட் கோலியின் வலை பயிற்சியின் போது ஆஸ்தான பந்து வீச்சாளர் ஒருவராக மாறியிருக்கின்றார். நுவான் உட்பட்ட அணியின் தனது துடுப்பாட்டம் மேம்பட எந்தளவு முக்கியமானவர் என்றது விராட் கோலி பேசும் வீடியோ யூடியூப் தளங்களில் வைரலாகிக் கொண்டிருக்கிறது. இலங்கை அணியினால் புறக்கணிக்கப்பட்ட ஒருவரை இந்திய அணி, குறிப்பாக கோலி உள்வாங்கி இன்று உலகத்தில் உள்ள சிறந்த அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்தது மட்டுமல்லாமல் அவரை பயன்படுத்தி தங்கள் துடுப்பாட்டத் திறனை வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். சுமந்திரன் தனது நிகழ்ச்சி நிரல் பாதிக்கப்படுவதனால் தமிழ் பொது வேட்பாளரை எதிர்க்கின்றார் சுரேஷ் பகிரங்கம். நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தனது தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல் பாதிக்கப்படும் என்பதனால் தமிழ் மக்கள் பொது வேட்பாளரை ஏற்க மாட்டார்கள் என்றார், அது தோற்றுப்போகும் என்ற போர்வையில் கருத்து தெரிவித்து வருவதாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூறியதற்காக தமிழ் மக்களை அளித்த சரத் பொன்சேகாவுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க முடியும் என்றால் ஏன் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியாது? அது மட்டுமல்லாது தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூறியதற்காக கடந்த காலங்களில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட மைத்திரிபால சிறிசேனா, சஜித் பிரேமதாசவுக்கு தமிழ் மக்கள் வாக்களித்தார்கள். சுமந்திரன் தமிழ் மக்கள் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க மாட்டார்கள், தோற்றுப்போகும் என்று கூறுவது வாக்கு வாக்களிக்க கூடாது என்ற கருத்தை முன்னிலைப்படுத்துவதாக அமைகின்றது. ஏனெனில் அவருக்கு வேறு அரசியல் நிகழ்ச்சி நிரல்கள் இருக்கின்றன. தமிழ் பொது வேட்பாளரை குழப்புவது அவரது தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல் தோற்றுப்போகும் என்ற பயத்தின் காரணமாக இருக்கலாம். சுமந்திரனை பொறுத்தவரையில் சஜித் பிரேமதாசாவுக்கோ அல்லது அனுரவுக்கோ வாக்கு கொடுத்திருக்கலாம், அல்லது யாரோ ஒரு சிங்கள வேட்பாளரை வெல்ல வைக்க வேண்டும் என்பது அவரது அரசியல் நிகழ்ச்சி நிரலாக கூட இருக்கலாம். தமிழ் மக்களும் கடந்த காலங்களில் சிங்கள வேட்பாளரை வெல்ல வைப்பதற்காக வாக்களித்தார்கள். அவர்கள் வென்ற பின் தமிழ் மக்களை ஏமாற்றிய சம்பவங்களும் இன அழிப்புகளும் இடம்பெற்றதை யாரும் மறக்க முடியாது. இதன் காரணமாக தமிழ் மக்கள் தமது கோரிக்கையில் நிற்கின்றார்கள் என்பதை தென்னிலங்கைக்கு காட்டுவதற்காகவும் சர்வதேச உலகரங்கில் காட்டுவதற்காகவும் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது பல்வேறு தரப்பினர்களுக்கும் தமது ஆதரவை வழங்க வேண்டும் என்பது வேண்டுகோளாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.